குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வேல்ஸ் இன்டர்நேஷனல் ஐசரி கணேஷ் தயாரிப்பில் கௌதம் மேனன் இயக்கத்தில் ஜோஷுவா இப்போது அமேசான் பிரைமில் கண்டு கழியுங்கள்.
Vijay Antony film corporation Meera Vijay Antony வழங்கும் ரோமியோ வெற்றி நடை போடுகிறது.
பாராளுமன்ற தேர்தல் நாடு முழுவதும் நாளை தொடங்கி ஜூன் ஒன்னாம் தேதி வரை ஏழு கட்டங்களா நடைபெற இருக்கு. தேர்தலில் பதிவாகிற வாக்குகள் ஜூன் நாலாம் தேதி எண்ணப்பட்டு அஞ்சே முடிவுகள் அறிவிக்கப்படவும் இருக்கு. அந்த வகையில நாளை முதல் முதல் கட்ட தேர்தல் tamilnadu, புதுச்சேரி, கேரளம் உள்ளிட்ட இருபத்தி ஓரு மாநிலங்களுக்கு உட்பட்ட நூத்தி இரண்டு தொகுதிகள்ல நடக்க போகுது. இந்த நிலையில கேரள மாநிலம் kasarkod சட்டமன்ற தொகுதியில இன்று மாதிரி வாக்குப்பதிவு நடைபெற்றது. அதுல ஒரு முறை பொத்தானை அழுத்தினால் பாஜகவுக்கு இரண்டு ஓட்டுகள் விழுகிறதா எதிர்கட்சிகள்லாம் புகார் தெரிவிச்சிருக்காங்க. நாலு இயந்திரங்கள்ல இந்த கோளாறு கண்டறியப்பட்டிருக்கதாகவும் மேலும் வாக்குப்பதிவு இயந்திரங்கள்ல உள்ள காங்கிரசுடைய கை சின்னம் மற்றதை விட சிறியதா இருக்கதாகவும் குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. உடனடியா அதை மாத்தணும் அப்படின்னு கோரிக்கையும் வச்சிருக்காங்க. இந்த நிலையில மாதிரி வாக்குப்பதிவின் போது பாஜகவுக்கு கூடுதல் வாக்கு பதிவானது அப்படிங்கிற செய்தி முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது அப்படின்னு உச்சநீதிமன்றத்துல இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் சார்பில் பதிலளிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை முறைகேடா பயன்படுத்த வாய்ப்பே இல்லை அப்படின்னு உச்சநீதிமன்றத்துல இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் திட்டவட்டமா சொல்லியிருக்காங்க. பாராளுமன்ற தேர்தல் நாடு முழுவதும் நாளை தொடங்கி ஜூன் ஒன்னாம் தேதி வரை ஏழு கட்டங்களா நடைபெற இருக்கு. தேர்தலில் பதிவாகிற வாக்குகள் ஜூன் நாலாம் தேதி எண்ணப்பட்டு அஞ்சே முடிவுகள் அறிவிக்கப்படவும் இருக்கு. அந்த வகையில நாளை முதல் முதல் கட்ட தேர்தல் tamilnadu, புதுச்சேரி, கேரளம் உள்ளிட்ட இருபத்தி ஓரு மாநிலங்களுக்கு உட்பட்ட நூத்தி இரண்டு தொகுதிகள்ல நடக்க போகுது. இந்த நிலையில கேரள மாநிலம் kasarkod சட்டமன்ற தொகுதியில இன்று மாதிரி வாக்குப்பதிவு நடைபெற்றது. அதுல ஒரு முறை பொத்தானை அழுத்தினால் பாஜகவுக்கு இரண்டு ஓட்டுகள் விழுகிறதா எதிர்கட்சிகள்லாம் புகார் தெரிவிச்சிருக்காங்க. நாலு இயந்திரங்கள்ல இந்த கோளாறு கண்டறியப்பட்டிருக்கதாகவும் மேலும் வாக்குப்பதிவு இயந்திரங்கள்ல உள்ள காங்கிரசுடைய கை சின்னம் மற்றதை விட சிறியதா இருக்கதாகவும் குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. உடனடியா அதை மாத்தணும் அப்படின்னு கோரிக்கையும் வச்சிருக்காங்க. இந்த நிலையில மாதிரி வாக்குப்பதிவின் போது பாஜகவுக்கு கூடுதல் வாக்கு பதிவானது அப்படிங்கிற செய்தி முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது அப்படின்னு உச்சநீதிமன்றத்துல இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் சார்பில் பதிலளிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை முறைகேடா பயன்படுத்த வாய்ப்பே இல்லை அப்படின்னு உச்சநீதிமன்றத்துல இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் திட்டவட்டமா சொல்லியிருக்காங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வேல்ஸ் இன்டர்நேஷனல் ஐசரி கணேஷ் தயாரிப்பில் கௌதம் மேனன் இயக்கத்தில் ஜோஷுவா இப்போது அமேசான் பிரைமில் கண்டு கழியுங்கள்.
Vijay Antony film corporation Meera Vijay Antony வழங்கும் ரோமியோ வெற்றி நடை போடுகிறது.